கவிதா, அங்கே போய் கிளுமுள் கொண்டு வாமா.
ஏனுங்கம்மா? கிழவ முள்ளா? ஏம்மா முள்ளுல போய் கிழவ முள்ளுன்னு இருக்குதா?
இல்லை கொமரி முள்ளுன்னு இருக்குது. கிளுமுள் போய் கொண்டுக்கிட்டு வாங்குற. கிழவு முள் கிளுமுள் இருக்குது, கிழவு முள் இருக்குதா, கொமரி முள் இருக்குதான்னு கேட்குறேன்.
எனக்கு என்னமா தெரியும், நான் முள்ளுதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி கிழவனும் தெரியாது, கொமரியும் தெரியாது.
கிளுமுள்ள கொண்டுக்கிட்டு வா இன்னைக்கு மரியாதையா. நீ போய் இப்போ கிளுமுள்ள ஒடிச்சுக்கிட்டு வாரியா, இல்லைன்னா இன்னைக்கு இடுப்பு முறிஞ்சு போயிரு. போயிட்டு வா, அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ஐயோ எனக்கு தெரியாது, இவனையாவது கேட்டு பார்க்கலாமா? டேய் தம்பி, உனக்கு கிழுவ முள்ளு தெரியுமா? ஐயோ
யாரை போய் கேட்டாலும் சரி, கிளுமுள்ள போய் மரியாதை இன்னைக்கு கொண்டுட்டு வாரு.
ஏம்மா
வேலையில் இருக்கு, போய் கொண்டுக்கிட்டு வா. சும்மா அங்கே பேசிக்கிட்டுலாம் நிற்காத, வேலையில் இருக்கு, போய் கொண்டுக்கிட்டு வா.
வேலிலையா?
கிளுமுள்ள
வேலினா எந்த வேலியே?
கொப்ப மூட்டு வாழு விளக்கு மாத்திரம் நிறைய போடுவாமா.
எல்லாமே எங்க அப்பா மூட்டு வேலிதான். பின்ன உங்க அப்பா மூட்டுல இருந்தா கொண்டு வந்து இறக்கி இருக்கிறீங்க.
அப்புறம் எந்த வேலைங்கிற? இன்னும் அதையும் கொண்டாந்து கொப்ப மூட்டில் இறக்கி வைக்கிற. போய் மரியாதையை கொண்டுக்கிட்டு வா. இன்னைக்கு மானம் கட்டு போயிடாமா, என்னை வெறி கலப்பாத. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துக்கிட்டே இருக்கிறது.
அம்மா இன்னைக்கு நான் விரதம், முள்ளெல்லாம் கையில தொடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க.
அப்ப திங்கிறதுக்கு
அது ஸ்பூன்ல சாப்பிட்டுக்கலாம்.
ஏன்டா அந்த அநியாயத்தெல்லாம் கண்டிருக்கிறீங்களா? எப்படி நாங்க குழந்தையெல்லாம் பார்த்தானே என்னத்தை எப்படி இப்படி ஒரு புள்ள வளர்த்து வச்சிருக்கிறா, இப்படி மானம் கட்டு போல பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாளே, இவன் இந்த வீச்சு வீசுறாளே வெளியில வந்து அநியாயத்துக்கு இப்படி பொத்து வச்சுப்புட்டு நம்ம கிட்ட இவ என்ன சட்டம் பேசுறான்னு என்னை காரி துப்ப மாட்டாளுங்க.
ஆமா, நீங்க வீரி சூரின்னு வெளியில சொல்லியிருப்பீங்க, அதனால எங்க அத்தையெல்லாம் உங்களை பேசுறதுல ஒரு தப்பும் கிடையாது.
அது நான் எங்க அப்பா நாட்டு இப்படித்தான் இருக்க மாட்டேங்கிறியா?
ஆமா, நாங்க இருக்கிற மாதிரி கரெக்டா தான் இருக்கிறோம். நீங்க இல்லாதையும் பொல்லாதையும் கொண்டு வர சொன்னா நாங்க வானத்துல இருந்து திட்டுச்சா கொண்டு வர முடியும்?
கிலோ மூளை எங்க இருக்கிறது கொண்டாட முடியாத உன்னால?
எனக்கு அதான் நான் இன்னைக்கு விரதம்மா, அதனால முள்ளால எல்லாம் கையில தொடக்கூடாதுன்னு எங்க ஆத்தா சொல்லியிருக்கிறாங்க. எதா இருந்தாலும் உங்க அம்மாலேயே செய்ய சொல்லு அப்படின்னு சொல்லி.
போய் நான் உடச்சிட்டு வரட்டுமா முழு கிலோ முள்ள?
ஒடிச்சிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு என்ன வேலை? நீங்களே ஒடிச்சிட்டு வந்து நீங்களே வேலையை பார்த்துங்க. அப்புறம் எங்கிட்ட சொல்லி இவ்வளவு நேரம் ஏன் என் டைமை வேஸ்ட் பண்றீங்க? நான் போய் வேற ஒரு வேலையை பார்த்துருப்பேன்ல.
என்னை பார்த்தா ஈன வேணான்னு எழுதி ஒட்டி இருக்குது அப்புறம் மூஞ்சில.
அது நாங்க சொல்லக்கூடாது. உங்க
இப்படியே தின்னு தின்னு குட்டம் படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு எப்படி ஏவிக்கிட்டே இருந்தா அவ எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா, நாம இப்படியே நோவாத நோம்பையும் போட்டுட்டு இருக்கலாம்னு.
சரி, எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? அந்த கிழுவ முள்ளத்தை நீங்க ஒடிச்சிட்டு வாங்க. எந்த வெளியில இருக்குன்னு நாங்களும் தான் பாக்குறோம். நாங்க தான் இன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறோம், அதனால தொடக்கூடாது. இல்லைன்னா வேற ஒண்ணும் இல்ல.
அப்ப திங்கிறதுக்கெல்லாம் தொடலாம் இல்லையா?
திங்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. கையில வரக்கூடாது, பல்லுல வரக்கூடாது, ஸ்பூன்ல எடுத்து அப்படி போட சொல்லியிருக்கிறாங்க எங்க ஆத்தா. நாங்க அதைய ஃபாலோ பண்ணிக்கிறோம். நீங்க போய் கிழுவ முள்ளு ஏதோ அதை பார்த்து ஓடிங்க.
ஆமா, என்னெல்லாம் சொன்னாலும் கொஞ்சம் கூட உரைக்கவே இல்லையா இந்த சென்மத்துக்கு?
எங்களுக்கு நாங்களாம் நல்லா உப்பு போட்டு தான் சோறு திங்கிறோம்.
ஓ, வேற பாரு,
என்ன முள்ள ஒடிக்காம போறீங்க?
உப்பு போட்டு தின்னா இப்படி இருப்பீங்க.
வேற எப்படி இருப்போம்? நல்லா தான் இருக்கிறோம் நாங்க. எங்க போனவ ரோசத்தோட போனீங்க, அப்புறம் வந்துட்டீங்க.
இது என்னன்னு வாங்கி உங்க அப்பனுமே உங்க அத்தைக்காரையும் கேளு, இதுக்கு பேர் என்னன்னு அப்புறம் விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ தெரியுமா நான் ஆறுன்னு?
ஓ, இதுக்கு பேருதான் கிழுவ முள்ளா?
மானம் கட்ட சென்மங்களே, இப்படி ஒரு மானம் கட்ட சென்மத்தை நான் பார்த்ததே கிடையாது.
வாங்க ஏத்தி பார்க்கலாமா? முள்ளு ஏறுதா ஏறலையான்னு ஏத்தி பார்க்கலாம் வாங்க. ஐயோ நான் வேற விரத கையில தொட்டுவிட்டேன்.
வயிற்றுச்சல் வேற கிளப்பிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு வச்சு வேட்டி விடுறேன் பாரு. அப்படி எப்படி?